அருமனை அருகே பெண்களின் உள்ளாடைகளை திருடிய வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள நல்லூர்கோணம் பகுதியில் முப்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவர் தனது இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இவருடைய கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் இளம்பெண் தனது வீட்டில் துவைத்து காயப்போடும் உள்ளாடைகள் சமீப காலமாக மாயமாகி வந்தது. நேற்று முன்தினமும் இவர் வழக்கம் போல் துணிகளை துவைத்து வெளியே காயப்போட்டிருந்தார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ், வயது இருபத்தைந்து என்பவர் அங்கு வந்து வெளியே காயப்போட்டிருந்த உள்ளாடைகளை திருடியுள்ளார். இதை பார்த்த அந்த இளம்பெண் வாலிபரிடம் தட்டிக் கேட்டபோது அவர் ஆபாச செய்கை காண்பித்துள்ளார். உடனே இதுகுறித்து அந்த பெண் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து சதீஷை போலீசார் பிடித்து விசாரணை நடத்திய போது அவர் பெண்களின் உள்ளாடைகளை திருடுவதை வழக்கமாக கொண்டிருந்தது தெரியவந்தது. அந்த பகுதியில் பல வீடுகளில் உள்ள பெண்களின் உள்ளாடைகளை அவர் திருடியுள்ளார். மேலும் இவர் அருமனை அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள புத்தகங்களை திருடி சென்றதும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சதீஷை கைது செய்து தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.